இன்றைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி அதிமுக எங்க இருந்தா வந்தானுங்கன்னு தெரியல. இவெல்லாம் அதிமுக பாஜக என்ன நினைக்குதோ அவருடைய கைப்பிள்ளைகளாக, பாதந்தாங்கிகளாக, எடுபிடிகளாக, ஏவல் நாய்களாக ஒரு பக்கம் எடப்பாடி, எடப்பாடி கும்பல், இன்னொரு பக்கம் சீமான், அவன் சாயம் வெளுத்து போச்சு. இன்னைக்கு தமிழர்களுக்கான எல்லா உரிமைகளையும், தமிழ் மொழிக்கான, பண்பாடுக்கான, கலாச்சாரத்திற்கான, தமிழ்நாடு என்ற பெயர் வைத்தது உள்பட தமிழருடைய நலனை பாதுகாக்கின்ற இயக்கம் திராவிட இயக்கங்கள் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒத்துக்கொண்டிருந்தாலும் தமிழர்களுக்கு தமிழ் தனி தேசியம் வேண்டும் என்று சொல்லல, சொல்ற துணியில எப்படியேனும் தமிழர்களை வாக்கை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு செல்லுகிற வாக்கை தடுக்க வேண்டும் என்று கைக்கூலியாக யார் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்? சீமான் போன்ற கைக்கூலிகள். அது சங்கி இன்னைக்கு ரஜினியை போய் பார்த்து அதனுடைய இது தெரிஞ்சு கிழிஞ்சு போச்சு. என்ன சங்கின்னு உங்களை சொல்றாங்களே, ரஜினிகாந்தோட போய் பார்த்திருக்கீங்களா? சங்கினா சக சகோதரர். இதே சீமான் ஒரு முறை உங்கள் சங்கி என்று சொல்வதற்கு செருப்பு எடுத்து காமிச்சு இந்த செருப்பால் அடிப்பேன் சொன்ன சீமான் அவர் சாயம் வெளுத்து போய் இன்றைக்கு சங்கியோடு கரைந்து இன்றைக்கு தமிழ் இனத்தின் துரோகியாக இன்றைக்கு காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார். அதே போல வாரிசு அரசியல் என்று சொல்லுபவர்களுக்கு இன்றைக்கு மூப்பனார் பையன் யாரு? அவர் இந்த வாசன், வாசன் அவர் வந்து மூப்பனாருடைய பையன். அடுத்தது நம்ம நிறைய நம்ம தமிழ்நாட்டில் ராமதாசுடைய பையன் அன்புமணி. தமிழ்நாட்டிலே, இந்தியா முழுமைக்கு விட்டுருங்க, தமிழ்நாட்டிலே அன்புமணி யாரு? வைகோடைய பையன். இன்னைக்கு அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லாருமே யாரு? ஜெயலலிதா யாரு? எம்ஜிஆருடைய வாரிசு அடிப்படையில் தான் அவங்களுக்கும் வந்தாங்க. இத மாதிரி ஒவ்வொரு தலைமையும் வாரிசு என்பது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி பொறுப்பு வந்ததற்கு முன்னால் இருந்தும் மக்கள் பாதிக்கப்படுகின்ற போதெல்லாம் அவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள், அது வெள்ளமாக பேரிடர்களாக இருந்தாலும் கொரோனா போல பெருந்தொற்றுகளாக இருந்த காலகட்டாயத்திலெல்லாம் மக்கள் வாழ்வாதாரத்தை தக்க வைப்பதற்காக பல்வேறு திட்டங்களை இங்கு நாம் செய்து இருக்கிறோம் என்பதை தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அரசின் திட்டங்கள் அதை தாண்டி மக்களுடைய சமூக செயல்பாட்டாளராக நம்மளுடைய அன்புக்குரிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர் தனிப்பட்ட முறையில் நம்முடைய தொகுதியினுடைய படித்த பெண் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் கம்ப்யூட்டர் கணினி பயிற்சி கொடுத்து ஆயிரக்கணக்கான பெண்களுக்கும் நம்முடைய இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார். அதையும் தாண்டி மோகன்குமார் சொன்னார், இன்னும் இன்னும் ஒரு மாத காலத்தில் பெண்களுக்கான சிறப்பு பயிற்சி அளிக்கின்ற பல்வேறு திட்டங்கள், தையல் கலை, பியூட்டிஷியன், செல் ரிப்பேரிங் கற்றுக் கொடுக்கக்கூடிய அது போன்ற வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடியவைகளெல்லாம் மாண்புமிகு அமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார்.
நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் அவருடைய மருத்துவ கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காக அவர் சுற்று சுழன்று பணியாற்றி இன்றைக்கு அவருடைய கால்படாத இடமில்லை கண்படாத பொருள் என்ற அளவிற்கு மிக சிறப்பாக மருத்துவத்துறையில் பணியாற்றி கொண்டிருந்தாலும் சைதை தொகுதியில் மிகுந்த அக்கறையோடு சின்ன சின்ன பிரச்சனைகளையும் எங்களிடத்திலே எடுத்து சொல்லி மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளுக்கு அவருடைய அடிப்படை தேவைகளுக்கு செயலாற்றி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையல்ல. இங்கே பேசிய தோழர்கள் மிக சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு நாட்டினுடைய நிலைமை எந்த அளவிற்கு மோசமாக இருக்கிறது. தமிழகத்தின் எனக்கு முன்னால் பேசிய தம்பி சொன்னார், இந்தியா முழுமைக்கும் பெண்களுடைய நிலை, வறுமை நிலை, குழந்தைகளுக்கான சத்தான உணவு இல்லை. ஆனால் தமிழகத்தில் அப்படி இல்லை. தமிழகத்தில் சிறுதொழிலாக இருந்தாலும் சரி, தொழில் வளர்ச்சி, கல்வியில், பொருளாதாரத்தில், வேலை வாய்ப்பில், ஏன் பெண்களுடைய வாழ்க்கை தரத்தில், பொருளாதார வளர்ச்சியில், வேலையில், உற்பத்தியில் பெண்கள் ஈடுபடுகின்ற சதவீதத்தின் அடிப்படையில் இந்தியாவில் எல்லோ எல்லா வகையிலும் உயர்ந்த மாநிலமாக ஒரு மாநிலம் இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான அரசு, திராவிட மாடல் அரசினுடைய பிரதிபலிப்பு என்பதை இங்கே பேசிய தம்பி எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஒன்றே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் விடைபெறலாம் என்று எண்ணுகிறேன். இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தை தாண்டி இன்றைக்கு இந்தி பேசுகிற மாநிலங்கள் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த பாஜக இன்றைக்கு மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் எப்படியேனும் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நாலு வர்ணம் நாலாயிரம் ஜாதிகளாக இருந்த அந்த நிலையை பயன்படுத்தி இன்றைக்கு மதத்தின் பெயரால் ஒரு வெறியை, வெறுப்பு அரசியலை, மனிதருக்குள் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வை உருவாக்கி மக்களிடத்திலே ஒரு சுரண்டலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாஜகவிற்கு அதற்கு துணையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அதிமுக போன்றவர்களுக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சீமானிலிருந்து விஜயிலிருந்து அவனு தோலான் தொப்பான் எல்லாருக்கும் இன்றைக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவில் ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் என்பதை இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவேதான் இன்றைக்கு இந்தியா டுடே நடத்திய அதிகாரமிக்க தலைவர்கள் பட்டியலில் இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலின் இருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் இன்றைக்கு மெஜாரிட்டி பெரும்பான்மை அவர்களுக்கு இல்லை என்று சொன்னால் அதற்கான இந்தியா கூட்டணி என்ற ஒரு கால்கோள் விழாவை சென்னையிலே நடத்தி இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து இன்றைக்கு ஒரு மெஜாரிட்டி இல்லாத அரசாக எதையும் எதேச்ச அதிகாரமாக செய்ய முடியாத அளவிற்கு இன்றைக்கு தரிகட்டு ஓடிக்கொண்டிருந்த அந்த குதிரைக்கு தக்க கடிவாளத்தை போட்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். எப்படிப்பட்ட ஒரு திறமை மிக்க ஒரு தலைவராக இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய இந்த வெறுப்பு அரசியலை மதத்தின் பெயரால், குறிப்பாக இஸ்லாமிய பெருமக்களின் பெயரால் ஒரு அரசியலை கட்டமைத்து இன்றைக்கு கூட அலகாபாத் உயர் நீதிமன்றத்தில் ஒரு நூலக வளாகத்தில் நடந்த பொது சிவில் சட்டத்திற்கு ஆன ஒரு கூட்டத்தில் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் உடைய நீதிபதி சேகர் குமார் யாதவ் என்கின்ற ஒரு நீதிபதி இந்த இஸ்லாமியர்கள் இந்த மனித சமூகத்தில் மிகவும் வெறுப்பு வெறுப்பு அவர்கள் மீது வெறுப்பை விதைக்கின்ற வகையில் அவர்கள் வன்மத்தோடும் இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். நீதிபதிகள் கூட இன்றைக்கு நீதிபதிகள் தொட்டு இன்றைக்கு இந்தியாவின் தன்னாட்சி அதிகாரம் பெற்று அது தேர்தல் ஆணையங்களாக இருந்தாலும் வருமான வரித்துறைகளாக இருந்தாலும் அமலாக்க துறைகளாக இருந்தாலும் அனைத்து துறைகளும் இன்றைக்கு காவி பாசிச கும்பலால் இன்றைக்கு அவர்கள் எல்லாம் ஊடுருவி இன்றைக்கு அதிகாரத்தின் பெயரால் இன்றைக்கு மக்களிடத்திலே ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய தலைமை நீதிபதி சந்திரசூட் கூட அவர் எனக்கு நெருக்கடியான தீர்ப்புகள் வழங்குகின்ற பொழுது நான் கடவுளிடத்திலே கேட்பேன், வணங்கி அவருடைய பிரார்த்திப்பேன். ராமர் கோயில் தீர்ப்பை அப்படிதான் ராமர் கோயிலுக்கு சாதகமாக கொடுத்தேன் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் இந்த நாட்டின் உச்ச உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுடைய மனங்களில் கூட இன்றைக்கு ஒரு காவி பாசிச ஒரு அரசியலை இன்றைக்கு விதைத்து ஊடுருவி சென்று இன்றைக்கு ஒரு பிளவை உருவாக்கக்கூடிய ஒரு அரசு இன்றைக்கு பாஜக அரசு. இப்போதுக்கு தான் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து நாற்பதுக்கும் நாற்பது நாம் வெற்றி பெற்று விட்டோமே, மோடியினுடைய பாச்சா இங்கே பலிக்கவில்லை என்று சொன்னாலும் கூட இன்றைக்கு ஒன்றியத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜக பின்னிருந்து தமிழகத்தினுடைய எதிரிகளையும் துரோகிகளையும் ஒன்று திரட்டி தமிழ் இனத்திற்கும் திராவிட கொள்கைகளுக்கும் எப்படியேனும் முடிவு கட்ட வேண்டும் என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி அதிமுக எங்க இருந்தா வந்தானுங்க தெரியல, இவெல்லாம் அதிமுக பாஜக என்ன நினைக்குதோ அவருடைய கைப்பிள்ளைகளாக, பாதந்தாங்கிகளாக, எடுபிடிகளாக, ஏவல் நாய்களாக ஒரு பக்கம் எடப்பாடி, எடப்பாடி கும்பல், இன்னொரு பக்கம் சீமான், அவன் சாயம் வெளுத்து போச்சு. இன்னைக்கு தமிழர்களுக்கான எல்லா உரிமைகளையும், தமிழ் மொழிக்கான, பண்பாடுக்கான, கலாச்சாரத்திற்கான தமிழ்நாடு என்ற பெயர் வைத்தது உள்பட தமிழருடைய நலனை பாதுகாக்கின்ற இயக்கம் திராவிட இயக்கங்கள் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒத்துக்கொண்டிருந்தாலும் தமிழர்களுக்கு தமிழ் தனி தேசியம் வேண்டும் என்று சொல்லல, சொல்ற துணியில எப்படியேனும் தமிழர்களை வாக்கை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு செல்ல வேண்டும் என்று செல்லுகிற வாக்கை தடுக்க வேண்டும் என்று கைக்கூலியாக யார் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்? சீமான் போன்ற கைக்கூலிகள். அது சங்கி இன்னைக்கு ரஜினியை போய் பார்த்து அதனுடைய இது தெரிஞ்சு கிழிஞ்சு போச்சு. என்ன சங்கின்னு உங்களை சொல்றாங்களே, ரஜினிகாந்தோட போய் பார்த்துருக்கீங்களா? சங்கினா சக சகோதரர். இதே சீமான் ஒரு முறை உங்கள் சங்கி என்று சொல்வதற்கு செருப்பு எடுத்து காமிச்சு இந்த செருப்பால் அடிப்பேன் சொன்ன சீமான் அவர் சாயம் வெளுத்து போய் இன்றைக்கு சங்கியோடு கரைந்து இன்றைக்கு தமிழ் இனத்தின் துரோகியாக இன்றைக்கு காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார். அதே போல வாரிசு அரசியல் என்று சொல்லுபவர்களுக்கு இன்றைக்கு மூப்பனார் பையன் யாரு? அவர் இந்த வாசன் வாசன் அவர் வந்து மூப்பனாருடைய பையன். அடுத்தது நம்ம நிறைய நம்ம தமிழ்நாட்டில் ராமதாசுடைய பையன் அன்புமணி. தமிழ்நாட்டிலே, இந்தியா முழுமைக்கு விட்டுருங்க, தமிழ்நாட்டிலே அன்புமணி யாரு? வைகோடைய பையன். இன்னைக்கு அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லாருமே யாரு? ஜெயலலிதா யாரு? எம்ஜிஆருடைய வாரிசு அடிப்படையில் தான் அவங்களுக்கும் வந்தாங்க. இதை மாதிரி ஒவ்வொரு தலைமையும் வாரிசு என்பது என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய மரியாதைக்குரிய எம் எஸ் ஷேக் தாவூத் அவருடைய தந்தையார் ரஃபீக் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை இஸ்லாமிய பெருமக்களுக்காக அவருடைய வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்த வேண்டும், அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும், அவர்களுக்கான பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை நெஞ்சிலே ஏந்தி எங்களுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக செயல்பட்ட ஒரு தோழர் இந்த பகுதியில் இருந்தார் என்று சொன்னால் அது ரஃபீக் அவர்கள் என்று சொன்னால் மாற்று கருத்து அல்ல. இன்றைக்கு நம்முடைய ஷேக் தாவூத் இன்றைக்கு ரஃபீக்குடைய மகனாக இந்த இயக்கத்தில் இருக்கிறாரா? இல்லை கொள்கைகளையும் லட்சியங்களையும் இந்த நாட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளை தாங்கி அதை வழிநடத்தக்கூடிய, அதை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு தோழராக இருக்கிறாரா என்று சொன்னால் அந்த கொள்கைகளையும் லட்சியங்களையும் உள்வாங்கிய காரணத்தினால் தான் இன்றைக்கு கழக சிறுபான்மை பிரிவினுடைய அமைப்பாளராக ஷேக் தாவூத் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். இது எப்படி வாரிசு அரசியல் என்று சொல்ல முடியும்?
களத்திலே நின்று மக்களிடத்திலே வாக்குகளை பெற்று மக்கள் அங்கீகரித்து முதலமைச்சராக அமைச்சராக வருகிறார்கள் என்று சொன்னால் அது மன்னராட்சியா? திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க காரண காரியங்கள் இல்லாமல் துப்பற்ற உப்பற்ற சப்பற்ற ஒரு பல காரியங்களை இந்த பாஜகவுக்கு அடிவருடிகளாக இருக்கக்கூடிய அவருடைய பாதம் தாங்கிகள் எடுபடிகள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நாடெங்கிலும் இந்தியா முழுமைக்கும் மதவாதம், நாடாளுமன்றத்திலும் காவி பாசிசம் நடக்காது தமிழ்நாட்டில் ஒருபொழுதும். ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல பேர் கேட்கிறார்கள், உதயநிதிக்கு பிறந்த நாள் விழா, அவருக்கு என்ன தெரியும் அரசியல் என்று கேட்கிறார்கள். ஸ்டாலின் அவர்கள் எதையும் கண்டுகொள்வதில்லை, அதிகாரிகள் சொல்வதை மட்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் சொல்ற மடையர்கள். இன்றைக்கு களத்திலே அரசியல் படித்தவர்கள் பலர், கருவிலே அரசியல் படித்தவர்கள் சிலர். கருவே அரசியலாய் உருவான ஒருவர் இருவர் உண்டு என்று சொன்னால் அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய செல்ல பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் தான். இந்த பதவியை அடைவதற்காக பாட்டு பாடி நடனமாடி வசனம் பேசி பதவிக்கு வந்தவர்கள் உண்டு, உங்களுக்கு தெரியும். ஓடி வந்து ஒய்யாரமாய் பதவியில் அமர்ந்தவர்களும் உண்டு. தலைக்குப்புற விழுந்து தவர்ந்து வந்து காலை தொட்டு நக்கி வணங்கி பதவிக்கு வந்த எடப்பாடி போன்றவர்களும் உண்டு. போராட்டத்தில் கலந்து போராட்டமே தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டு தன்னுடைய அனைத்து விதமான சுகபோகங்களையும் துறந்து இன்றைக்கு மக்கள் பணியே மகேசன் பணி என்று முத்தமிழறிஞர் தலைவருக்கு தளபதியாய் நின்று களத்திலே நின்று போராடி இன்றைக்கு மக்களிடத்திலே வாக்குகளை பெற்று அவர்களிடத்திலே பல ஆண்டுகள் அரசியல் நடத்தி அவர்கள் நம்பிக்கையை பெற்ற இந்தியா முழுமைக்குமான ஒரு அதிகாரமிக்க ஒரு தலைவராக ஒருவர் உருவெடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னால் அது மிகையல்ல. அந்த அளவிற்கு மிக சிறப்பான ஆட்சி, மிக சிறப்பான திட்டங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி அனைவருக்கும் அனைத்து உரிமைகளையும் கல்வியில், வேலை வாய்ப்பில், சமூக வாழ்க்கை தரத்தில், பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சமத்துவத்தில், அனைத்து தரப்பு மக்களுக்கும் எல்லா வகையான உரிமைகளையும் பெற்றுத் தருகின்ற ஒரு ஆட்சியாக இந்தியா முழுமைக்கும் எடுத்து காட்டுகின்ற ஒரு ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி இருக்கிறது என்று சொல்லி அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மிக சிறப்பான இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து வடிவமைத்து செயல்படுத்திய அருமை தோழர் எம் எஸ் ஷேக் தாவூத் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த கிளைக்கழகத்தின் செயலாளர் தோழர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பகுதி கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.